வணக்கம் மக்களே, kavibharathikaviya YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து சொதி தக்காளி கூட்டு பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து சட்டி காய வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட போகிறோம் மக்களே. பாருங்கள், கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. பாருங்கள், கடுகு வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட வந்து ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே மிளகா வத்தல் வந்து ஒரு மூணு வத்தல் போடுறேன். இது கூட கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்கிறலாம். அதுக்கப்புறமா பூண்டு வந்து ஒரு அஞ்சு ஆறு பல்ல எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து பச்சை மிளகாய் ஒரு ஆறு மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் காரமாக நாக்குக்கு சுருக்குன்னு சொனையாக இருக்கும் தக்காளி, சொதி தக்காளி கூட்டு நல்லா வதக்கிடலாம். அது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கிறேன் மக்கள். போட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா செவக்க வதங்கட்டும். பாருங்க, வதங்கிருச்சு நல்லா. நான் இப்போ வந்து அரை கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிக்கிறேன். சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக முடிஞ்சிடும் நம்மளுக்கு.
தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கூட்டுக்கு தேவையான எல்லா உப்பையுமே நான் போட்டுருவேன். இது நல்லா வதங்கட்டும் நம்மளுக்கு. இது கூடவே அரைச்சி ஊற்றுறதுக்கு, சொதிக்கு வந்து அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய் சில் ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். சோம்பு கொஞ்சமாக சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு நிறையா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சீரகத்தை விட சோம்பு அளவு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். இது பார்த்திங்கன்னா கசகசா இது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான். இதை நம்ம தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு லைட்டாக. இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது வதங்கி வதங்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டுடலாம் சிம்மிலே வச்சுட்டு. இப்போ வந்து இந்த தேங்காய், சோம்பு, சீரகம், கசகசா எல்லாம் போட்டிருக்கேன். இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வதங்கி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சு. நம்ம இதை கரண்டி வச்சு நம்ம இப்படி நசுக்கி எடுத்துக்கிறலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பருப்பலகை வச்சு நம்ம அதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். நான் வந்து தக்காளி வதங்கிருச்சு. நான் பருப்பலகை போட்டு இப்போ கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்க, தக்காளி ஓரளவுக்கு நல்லா உடஞ்சி வதங்கிருச்சு. நம்மளுக்கு பச்சை வாசனையும் போயிருச்சு. நம்ம பார்த்தீங்கனாலே தெரியும் கரைஞ்சிருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து கடைஞ்சி எடுத்துக்கிறேன்.
இப்போ பாருங்கள், தக்காளியை வந்து நான் நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நான் இங்கே இந்த மாதிரி கரண்டி வச்சு கூட இப்படி அழுத்தி அழுத்தி கடைஞ்சி எடுத்துக்கிறலாம். பருப்பழகு இல்லைன்னா இந்த மாதிரி எடுத்துக்கிறலாம். இப்போ வந்து இனிமேல் அடுப்பை பற்ற வச்சுக்கிறப்பறேன். பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். அடுத்து வந்து நம்ம தேங்காய், கசகசா, சோம்பு, சீரகம் போட்டு பேஸ்ட் அரைச்சிருக்கோம். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கிறலாம். பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணி விட்டுக்கிறலாம். அதில் தேங்காய் அந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட் அரைச்சி செஞ்சு பாருங்க. சொதி தக்காளி கூட்டு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பார்த்திங்கன்னா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப திக்காக தண்ணி வந்து மொத்தமாக இந்த நாளியில் ஒரு நாளி தண்ணி கணக்கு ஊற்றிருக்கேன் நான். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கரைச்சிக்கலாம். அது லைட்டாக ஒரு கொதி மட்டும் கொதிச்சதும் கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து உப்பு எல்லாமே பார்த்துக்கிறலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் பத்தலை, லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். லைட்டாக மஞ்சத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு ஒரு கொதி கொதிச்சதுமே இறக்கிடலாம். அந்த சோம்பு சீரகத்தோட பச்சை வாசனை லைட்டாக போனதும் இப்போ பாருங்கள், உங்களுக்கு மசாலாலாம் சேர்த்தாச்சு. எனக்கு கொஞ்சம் இப்போ உப்பு பத்தலை, லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். முன்னாடி சேர்த்த உப்பு பத்தலை. உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா இந்த டைமில் சேர்த்து கொதிக்க விட்டுக்குங்க. இது வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு கொதி வந்ததுமே அப்படி கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். பாருங்கள் மக்களே, ஒரு கொதி கொதிச்சிருச்சு. தேங்காய் பால் எல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இவ்வளோதான், இதுக்கு மேலே ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, சொதி வந்து கடுத்துரும். இவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். கூடவே கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன் நான்.
மண்சட்டி அடுப்பு சூட்லேயும் அது கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அவ்வளவுதான் மக்களே, நம்ம தக்காளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாதத்துக்கு நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கு, பெசரிக்கிட்டே சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும்தான் செட் ஆகும். சாதம், களி, கேப்பக்களி, அந்த மாதிரி எல்லா களி வகைக்கும் தொட்டு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சம் திக்காக இருக்குது. அவ்வளவுதான் நம்ம தக்காளி கூட்டு. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம வெஜ்ஜும் எடுத்துக்கிறலாம், நான்வெஜ்ஜும் எடுத்துக்கிறலாம். எது எது கூட இது செட் ஆகும். தக்காளி கூட்டு கூட எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் செட் ஆகும். நம்ம வச்சு சாப்பிட்டுக்கிறலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி சாதம், தக்காளி சொதி தக்காளி கூட்டு, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. வாங்க மக்களே சாப்பிட்லாம். எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி மக்களே. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா, எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.